வணக்கம் நேர்களே, நான் உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. இன்னைக்கு நம்ம தமிழ் புத்தாண்டு பலன்களை பற்றி பார்க்க போறோம். தமிழ் புத்தாண்டு ஆகப்பட்டது ஏப்ரல் மாதம் பதினான்காம் தேதி, சித்திரை மாதம் பிறக்கிறது பாத்தீங்கன்னா ஏப்ரல் மாதம் பதினான்காம் தேதி பிறக்குது. இந்த வருடத்தின் பெயர் விசுவாவச வருடம். இந்த வருடத்துல இந்த ஒவ்வொரு ராசி என்பர்களுக்கும் என்னென்ன மாற்றங்கள் இருக்குது, என்னென்ன பலன்கள் இருக்குது அப்படின்றத நம்ம இந்த பதிவுல தெளிவா பார்க்க போறோம். இந்த விசுவாவச வருடம் அப்படின்னா என்ன அப்படின்ற போது அறுபது வருடத்துல முப்பத்தி ஒன்பதாவது வருடமா வரக்கூடிய வருடம் தான் இந்த விசுவாவச வருடம். இந்த விசுவாவச வருடத்துல எல்லாருக்கும் மனநிலைகள் எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதிகமான ஆசைகள், அதாவது போகங்கள், அடுத்து பாத்தீங்கன்னா ஆசைகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு டைமா இருக்கும். இந்த காலகட்டத்துல அந்த ஆசையின் காரணமாக மிக அதிகமான இழப்புகளும் சில நிறைய அன்பர்களுக்கு இருக்கும். அதனால போகங்களையும் ஆசைகளையும் நிதானமாக நீங்க வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த வருடம் ஒரு நல்ல ஒரு பலன்களை கொடுக்கக்கூடிய ஒரு வருடமாக தான் இருக்கும். அதே மாதிரி எல்லாருக்குமே ஆடம்பர அவசியங்கள், அத்தியாவசியங்கள் அதிகரிக்கக்கூடிய நேரம். ஒரு சின்ன கீழ்த்தர மக்கள்ல இருந்து பெரிய பெரிய அதிபர்கள் வரைக்கும், பெரிய பெரிய பணக்காரர்கள் வரைக்கும் இந்த ஆடம்பர வசதிகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு வருடமாக தான் இந்த விசுவாவச வருடம் எல்லாருக்குமே அமைய போகுது. அப்படி இருக்கும்போது நமக்கு உண்டான ஒரு சின்ன சின்ன தேவைகளும் நிறைவேறக்கூடிய ஒரு புத்தாண்டாக தான் இந்த தமிழ் புத்தாண்டு அமைய போகுது. இந்த தமிழ் புத்தாண்டு பாத்தீங்கன்னா முதல்ல எந்த இடத்துல ஆரம்பிக்குது அப்படின்னு பார்க்கும்போது, காலபுருஷனுக்கு முதல் ராசியில சூரியன் வரும்போது சூரியன் அங்க உச்சம் ஆகுறாரு. மேஷ ராசியில வரும்போதுதான் இந்த தமிழ் புத்தாண்டு அந்த கணிக்கப்படுகிறது. அப்படியே அந்த காலபுருஷனை ஒவ்வொரு ராசியா தாண்டி வரும்போது அந்த பங்குனி மாதம் அந்த மீன ராசியில வரும்போது அந்த வருடம் முழுமையாக நிறைவு பெற்று அந்த சித்திரை மாதத்தில் மேஷ ராசியில் வரும்போது மீண்டும் அந்த தமிழ் வருடம் ஆரம்பிக்கக்கூடிய ஒரு நிலைதான் இந்த தமிழ் புத்தாண்டு கணிக்கப்படுகிறது. இந்த தமிழ் புத்தாண்டுல இந்த விசுவாவச வருடத்துல என்னென்ன கிரகங்களினுடைய பெயர்ச்சிகள்லாம் இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, முதல்ல குரு பெயர்ச்சி பதினைந்தாம் தேதி மே மாதம் அந்த குரு பகவான் பெயர்ச்சி ஆகிறார். அடுத்து பத்தொன்பதாம் தேதி மே மாதம் ராகு கேது பெயர்ச்சி இருக்குது. இந்த இரண்டு கிரகங்களின் பெயர்ச்சிகள் இந்த விசுவாவச வருடத்துல இருக்கு. இதுல பாத்தீங்கன்னா குரு பகவான் இடையில, அதாவது கார்த்திகை மாதத்துல பாத்தீங்கன்னா ஐப்பசி மாதத்துல அந்த குரு பகவான் கடகராசிக்கு பெயர்ச்சியாகி ஒரு மாதம் மட்டுமே அந்த கா அந்த கடகராசியில பெயர்ந்து இருக்கிறார். அதுக்கப்புறம் மீண்டும் மறுபடியும் அந்த அஹ் மிதுன ராசிக்கு பெயர்ச்சியாகி வர்றார். ஒரு மாதத்திற்கு மட்டும் அந்த குரு பெயர்ச்சி அடுத்த ராசிக்கு போயிட்டு திரும்ப பழைய நிலைக்கு வரக்கூடிய ஒரு நிலையாக இருக்குது. ஐப்பசி கார்த்திகை இந்த மாதத்துலதான் அந்த குருவினுடைய பெயர்ச்சி மிதுன ராசியிலிருந்து அந்த கடக ராசிக்கு அமையுது. அடுத்து பாத்தீங்கன்னா இந்த சனியினுடைய வக்ர நிலைன்றது ஒரு ஐந்து மாத காலகட்டத்திற்கு இந்த விசுவாவச வருடத்துல நிலைய நடக்க போகுது. இந்த விசுவாவச வருடத்துல அந்த சனியினுடைய வக்ரம் எப்ப ஆகுறாரு, அவர் மீன ராசியில இருந்து வக்ரம் ஆகக்கூடிய மாதம் பாத்தீங்கன்னா ஆனி மாதத்துல சனி பகவான் வக்ரம் ஆகுறாரு. இது கார்த்திகை மாதம் வரைக்கும் இந்த வக்ர நிலை தொடருது. இந்த சனி பகவானுடைய வக்ர நிலை கிட்டத்தட்ட ஐந்து மாதங்களுக்கு அந்த வக்ர வக்ர நிலையாக தான் இந்த வருடத்துல இந்த சனி பகவான் இருக்கிறார். இந்த மாதிரியான நிறைய மாற்றங்களோடு இந்த தமிழ் புத்தாண்டாகப்பட்டது பிறக்க போது. இந்த புத்தாண்டுல ஒவ்வொரு ராசி அன்பர்களுக்கும் என்னென்ன மாதிரியான அமைப்புகள் இருக்கு அப்படின்றத பார்க்கலாம். இந்த சேனல்ல முதன் முறையா பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு என்னுடைய அடுத்தடுத்த பதிவுகள் நோட்டிபிகேஷனா வந்துட்டு இருக்கும். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு தமிழ் புத்தாண்டாகப்பட்ட அந்த விசுவாவச வருடத்துல எப்படி இருக்க போகுது அப்படின்றத பார்க்கலாம். விருச்சிக ராசி அன்பர்கள் நிறைய ஒரு வாழ்க்கையில வளர்ச்சி அடையணும்ன்ற ஒரு எண்ணம் மாத்திரம் அதிகமா இருக்கும். ரொம்ப தோல்விகளை சந்தித்தவர்களும் இந்த ராசி அன்பர்கள் தான். எப்போதுமே ஒவ்வொரு வளர்ச்சியிலையும் அதிகப்படியான ஒரு தோல்வியை தான் நீங்க சந்திச்சுட்டு வந்துட்டு இருப்பீங்க. இவர்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டாகப்பட்டது எந்த மாதிரியான ஒரு மாற்றங்களை கொடுக்க போகுதுன்னு பார்க்கலாம். ஏன்னா உங்களுடைய ஐந்தாம் இடத்துல அந்த சனி பகவான் பெயர்ச்சி ஆயிருக்கிறாரு. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுடைய ஆஹ் எட்டாம் இடத்துல குரு பெயர்ச்சி ஆயிருக்கிறார். இது வந்து தமிழ் புத்தாண்டு ஆனதுக்கு அப்புறம் ஒரு ஒரு மாசத்துல இந்த குரு பகவான் உங்களுடைய எட்டாம் இடத்துல பெயர்ச்சி ஆகிறார். இந்த எட்டாம் இடத்துல பெயர்ச்சி ஆகுறது அவ்வளவுக்கு நன்மையை கொடுக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஏன்னா குரு மறைஞ்சு போறாரு. அவர் எத்தனாம் வீட்டு அதிபதி அப்படின்னு பார்க்கும்போது உங்களுடைய குடும்ப ஸ்தானாதிபதி, பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதியாகப்பட்ட அந்த குரு எட்டாம் இடத்துல மறைஞ்சு போறாரு. அதனால குடும்பத்துல கொஞ்சம் குழப்பங்கள் வருவதற்குண்டான ஒரு நேரமாக இருக்கும். ஏதோ ஒரு மன தொந்தரவுகள், அதாவது மன குழப்பங்கள் குடும்பம் சம்பந்தமாக இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இருக்கும். அதே சமயத்துல உங்களுடைய அஹ் பதினோராம் இடத்துல இருந்து அஹ் அந்த கேது பகவான் விலகி பத்தாம் இடத்துல போறாரு. பத்துல ஒரு பாவ கிரகம் அப்படின்றது, அதுலயுமே இந்த சர்ப்ப கிரகம்ன்றது ஒரு வலிமையான ஒரு அமைப்பை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். தொழில்ல நிறைய ஒரு மாற்றங்கள், முயற்சிகள், வெற்றிகள் அப்படின்னு தொடர்ந்து ஒரு அச்சீவ்மெண்டா இருக்கக்கூடிய ஒரு வருடமாக தான் இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு தொழில் ரீதியாக நிறைய முன்னேற்றங்களை கொடுக்கக்கூடிய ஒரு ஆண்டாகவும் இருக்க போகுது. இந்த காலகட்டத்துல இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு ஒவ்வொரு நட்சத்திரம் அப்படின்னு பாத்தீங்கன்னா வரக்கூடிய அந்த விருச்சிக ராசியில வரக்கூடிய இந்த விசாக நட்சத்திர அன்பர்களுக்கு இப்ப பாத்தீங்கன்னா தசாபுத்தி என்ன நடக்கும் மேக்சிமம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆஹ் குரு, சனி, புதன், ஆஹ் கேது, சுக்கிர திசை அதிகப்படியான நபர்களுக்கு நடந்துட்டு இருக்கும். விசாக நட்சத்திரத்துல இருக்கக்கூடிய இந்த நபர்களுக்கு சுக்கிர திசை இல்ல சூரிய திசை நடந்துட்டு இருக்கும். இந்த சுக்கிர திசை சூரிய திசை பாத்தீங்கன்னா இவர்களுக்கு அதிகப்படியான விரயங்களை தான் கொடுத்துட்டு இருக்கும். விரயம்னா விரயம், ப்ராப்பர்ட்டி வாங்குறதுனால விரயம், அடுத்து பாத்தீங்கன்னா குழந்தைகளுக்கு திருமணம் செய்வதனால விரயம், குழந்தைகளுக்காக பள்ளி கல்விகளுக்காக ஒரு செலவுகளை செய்யறதுக்கு உண்டான ஒரு விரயங்கள், அடுத்து வெளிநாட்டு படிப்புக்காக செலவு செய்யறதுக்கு, இப்படி அதிகப்படியான விரயங்களை தான் இந்த விசாக நட்சத்திர அன்பர்கள் சம்பாதிச்சிட்டு இருக்கிறீங்க. எங்களுக்கு வேலை இழப்புகளும் அதிகமாக இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கு இந்த மே மாதத்துல இருந்து வேலை இழப்புகள்ல கொஞ்சம் மாற்றங்கள் வர ஆரம்பிச்சிடும். பெரிய அளவுக்கு உங்களுக்கு பாதிப்புகள் இருக்காது. ஒரு வேலை போனா கூட இன்னொரு வேலை கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும். ஆனா அந்த அலுவலகத்துல உங்களுடைய அந்த கோபமான ஒரு பேச்சு, அடுத்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் கூட வேலை பார்க்கிற நபர்கள் கிட்ட கொஞ்சம் முரட்டுத்தனமாக நடந்துக்கிறது, ஒரு வேலையை யாராவது செய்ய சொல்றாங்க, உங்களுடைய உயர் அதிகாரிகளே செய்ய சொல்றாங்க அப்படின்னா அவர்களுக்கு கரெக்டா ரெஸ்பான்ஸ் பண்ணாம இருக்கிறது, இது எல்லாத்தையுமே ஏற்படுத்தும் இந்த காலகட்டம். அதனாலதான் அந்த குரு எட்டாம் இடத்துல இருந்து உங்களுக்கு தேவையில்லாத தொந்தரவுகளை, நீங்க அந்த மாதிரியான குணம் கிடையாது, ஆனா அந்த செஞ்சு செஞ்சு வேலையா செஞ்சு செஞ்சு இவர்கள் செய்யறதுக்கு நம்ம தலையாட்டணும் அவ்வளவுதானே அப்படின்ற மாதிரியாக நீங்க அமைதியா போவீங்க. ஆனா அது அவர்களுக்கு ஒரு இர்ரெஸ்பான்சிபிலிட்டி ஒரு பிஹேவியரா தெரியும். அதனால கொஞ்சம் வேலையில கொஞ்சம் கவனமாக இருக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இருக்கும். இந்த அஹ் விசாக நட்சத்திர அன்பர்களுக்கு அந்த சுக்கிர திசையும் சூரிய திசையும் ஏதாவது நடக்கும் போது உங்களுக்கு அதிகப்படியான ஒரு முன்னேற்றங்களை கொடுக்கறதுக்கு உண்டான ஒரு வருடமாக தான் இருக்க போது இந்த தமிழ் புத்தாண்டு வருடம். அடுத்து அனுஷம் நட்சத்திரம். அனுஷம் நட்சத்திர அன்பர்களுக்கு ஒரு குடும்பத்துல அஹ் நீங்க இப்படிதான் இருக்கணும்ன்ற ஒரு அஹ் வரைமுறை இருக்கும். ஆனா அந்த வரைமுறையை தாண்டி உங்களுடைய குடும்பத்தார்கள் உங்களிடம் ரொம்ப மிஸ்பிஹேவியர் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. வெளியில இருக்கக்கூடிய நண்பர்களும் சரி, நட்புகளும் சரி, உறவுகளும் சரி, அந்த மாதிரிதான் இருப்பாங்க. உங்களுக்கு விருப்பப்படி அவங்க உங்களை நடத்தவே மாட்டாங்க. அந்த அளவிற்கு அந்த விருப்பத்திற்கு மாறாக தான் இந்த அனுஷ நட்சத்திர அன்பர்களுக்கு வாழ்க்கையில நடந்துட்டு இருக்கும். இதெல்லாமே எனக்கு மாறுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக இந்த தமிழ் புத்தாண்டுல உங்களுக்கு மாறக்கூடிய ஒரு டைம் தான். உங்களுக்கு பிடித்த அந்த காதல் திருமணங்கள்ன்றது இந்த காலகட்டத்துல நடக்கக்கூடிய ஒரு தருணமா இருக்கும். இவர்கள் வாழ்க்கையில அவர்களுடைய திருமணத்தை தான் ரொம்ப எதிர்பார்த்து இருப்பாங்க. அந்த திருமணத்துல நம்மளுக்கு பிடிச்ச மாதிரியாவது நடக்குமா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கும். கண்டிப்பா அதற்குண்டான ஒரு நேரமாக தான் இந்த தமிழ் புத்தாண்டு இருக்க போகுது இந்த அனுஷ நட்சத்திர அன்பர்களுக்கு. இவர்களுடைய தசாபுத்தி ஓவராலா நம்ம ரஃபா கால்குலேட் பண்ணும்போது பாத்தீங்கன்னா சந்திர திசை இல்ல செவ்வாய் திசை, அதாவது சூரியன், சந்திரன், செவ்வாய் இந்த மூணு திசா புத்தியில ஏதாவது ஒரு திசா புத்தி இருக்கும். இந்த தசா புத்தி இவர்களுக்கு அதிகப்படியான மன மாற்றத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஏதாவது ஒரு வேலையில நினைச்சு இருக்கலாம் பார்த்தா அங்க ஏதாவது நம்மளுக்கு ஒரு பிரச்சனையை கொடுத்துட்றாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய உறவுகள், நெருங்கிய உறவுகள் கிட்ட இருந்து நம்மளுக்கு பிரிஞ்சு போறதுக்கும் விருப்பம் இல்லாம இருக்கும். இந்த மாதிரி எல்லாம் மனக்குழப்பத்திற்கு அதிகமாக ஆளாகக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த அனுஷ நட்சத்திர அன்பர்களுக்கு இருக்க போகுது. இதுல எல்லாத்துலயுமே கொஞ்சம் நிவர்த்தியும், உங்களுக்கு பிடிச்சமான ஒரு வாழ்க்கையை, உங்களுக்கு பிடிச்சமான ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்குறது, இதெல்லாமே நடக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரமாக தான் இருக்கும். அடுத்து கேட்டை நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டு ஒரு நிறைய ஒரு மாற்றத்தை உங்களுடைய வாழ்க்கையில ஒரு திடீர் சம்பவங்களும், அடுத்து பாத்தீங்கன்னா குடும்ப வாழ்க்கை ரீதியாக ஏதாவது ஒரு தேவையில்லாத மன கசப்புகள் ஏற்படுவதற்குண்டான ஒரு நேரம். அஞ்சு வருஷமா ரொம்ப சேர்ந்து இருக்கிறீங்க அப்படின்னா இப்போ கணவன் மனைவிக்குள்ள ஏதோ ஒரு கருத்து வேறுபாடு, அடுத்து அந்த கூட்டு குடும்பமாக இருந்த குடும்பங்கள் பிரியக்கூடிய ஒரு அமைப்பு, இந்த மாதிரியெல்லாம் குடும்பம் சம்பந்தமாக நிறைய ஒரு பிரிவினையை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த கேட்டை நட்சத்திர அன்பர்களுக்கு இருக்கும் இந்த தமிழ் புத்தாண்டு. இந்த தமிழ் புத்தாண்டுல இந்த கேட்டை நட்சத்திர அன்பர்கள் அதே சமயத்துல வேலையில நல்லா ஜொலிக்கக்கூடிய ஒரு நேரம். உங்களுக்கு திறமைக்கேற்ற ஒரு வேலை, உங்களுடைய திறமைக்கு ஏற்ப ஏற்ப ஒரு அங்கீகாரம், இதெல்லாம் கிடைப்பதற்கு உண்டான ஒரு நேரமா இருக்கும். ஆனா அந்த வேலையில கொஞ்சம் உழைச்சுக்கிட்டே இருக்க வேண்டிய ஒரு வேலையா இருக்கும். அதிகப்படியாக ஒரு நிதிரை இல்லாமல் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் நீங்க அந்த உழைப்பிலேயே இருக்க வேண்டிய ஒரு தருணமாக தான் இந்த கேட்டை நட்சத்திர அன்பர்களுக்கு இருக்கும். இது எல்லாமே பாத்தீங்கன்னா இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு நட்சத்திர வாரியாக இந்த கேட்டை நட்சத்திரத்துல அன்பர்கள் பாத்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு இந்த ஒரு ராகு திசை நடக்குது அப்படின்ற மாதிரியா இருக்கிறீங்க அப்படின்னா செவ்வாய் இல்ல ராகு திசை நடக்கும். இந்த செவ்வாய் திசையில கொஞ்சம் உங்களுக்கு ஒரு சின்னதா புரட்டி போடக்கூடிய ஒரு தருணம் உங்களுடைய ப்ராப்பர்ட்டி சம்பந்தமாக, அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுடைய உறவுகள் சம்பந்தமாக, அடுத்து பாத்தீங்கன்னா நீங்க வேலையில சில சில பிரச்சனைகளை அனுபவிக்கக்கூடிய ஒரு தருணமாகவும் தான் இருக்கும் இந்த கேட்டை நட்சத்திர அன்பர்களுக்கு. இந்த இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு பொதுவாக இந்த காலகட்டம் நல்ல சொத்து வாய்ப்புகள் இருக்கக்கூடிய ஒரு நேரம். அதே சமயம் மறைமுகமாக பணங்கள்லாம் வருவதற்குண்டான ஒரு நேரம். இல்லீகலா சில வருமானங்கள் வரும். அடுத்து பாத்தீங்கன்னா ஜுவல்ஸ் எல்லாம் நிறைய சேர்க்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். பிளாக் மணி வச்சிருப்பீங்க நிறைய விருச்சிக ராசி அன்பர்கள். இந்த காலகட்டம் இந்த தமிழ் புத்தாண்டுல பாத்தீங்கன்னா பிளாக் மணின்றது நிறைய இருக்கும். அது எல்லாத்தையுமே கன்வெர்ட் எப்படி பண்றது அப்படின்ற மாதிரியான ஒரு முயற்சியில தான் ஈடுபடுவீங்க. அந்த பிளாக் மணி எல்லாம் எப்படி ஒயிட் ஆக்குறது அப்படின்ற ஒரு விஷயத்துல இருக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இருக்க போகுது. இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி சொல்லியிருக்கிறோம். இங்க சொன்னக்கூடிய அந்த தசாபுத்திகள் ரஃப் கால்குலேஷன் தான் நான் சொல்லியிருக்கிறேன். உங்களுக்கு தசாபுத்தி என்ன நடக்குது, அந்த தசாபுத்தி என்ன பலன்களை தரும் அப்படின்னு கேட்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். எல்லோருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.